போராட்ட மன்னா, இவனிட கிடையாது போராட்ட மன்னா, இவனிடமா மாலை போறாய் போராட்ட மன்னா. அந்த பீமசேனன் இருக்காரே, அவருடைய கதையால் உனக்கு மரண நிச்சயம்.
மரணம் நிச்சயமா? அடி விட மாட்டேன், விட மாட்டேன், மாட்டீங்க. உன்னை தலையை கல்வி என்னத்தீங்க? விட மாட்டேன், விட மாட்டேன், மாட்டீங்க. உன்னை தலையை கல்வி என்னத்தீங்க?
கோவிந்தா
ஏய் வாடா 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 இங்க.
நம்ம போய் செத்து பண்றாளே அவளை போய் அடி.
என்ன அவ தெரியுமா?
நான் உள்ள போயிடுவேன் சத்தியமா.
ஏய்
என்னத்துக்கு அடிக்கணும்னு தெரிஞ்சு அடிக்கிறியா?
ஏண்டா என்னென்ன பேசுகிறா?
நம்ம செத்து போடுவோன்ற அவளை விடலாமா?
நாமளா? அவள் யார் தெரியுமா?
யாருங்க?
அவள் யார் தெரியுமா? ஏய் மண்டலத்து அரசர்களே அருகில் வாருங்கோ, அவனுடைய செய்தியை கேளுங்கோ.
ஓ
இவனிட தேடி
மண்டலத்து அரசர்களே அருகில் வாருங்கோ, இவனுடைய செய்தியை கேளுங்கோ. புரட்டி போல வேட பூண்ட கோரம் பாருங்கோ, ஐவருடைய செய்தியை கேளுங்கோ. புரட்டி போல வேட பூண்ட கோரம் பாருங்கோ, ஐவருடைய செய்தியை கேளுங்கோ.
ஓ யாரு?
யார் தெரியுமா இவள்? ஏண்டா கானகத்தில் தேடும் போது கணக்கில்லாம தேடும் போது வடிவெடுத்தாரா, உன்னை போல் பதுங்கி இருந்தாரா? கணக்கில்லாம தேடும் போது வடிவெடுத்தாரா, உன்னை போல் பதுங்கி இருந்தாரா? ஏண்டா காவலா, நான் சந்தேகப்பட்டது சரியாகிவிட்டது.
ஓ உண்மையா போச்சு.
ஆமாம், கேவலம் குறிக்காக சென்னல் கேட்கும் போது எனக்கு பெருத்த சந்தேகம்.
ஆமா, சந்தேகம் வந்துச்சு.
இவள் யார் தெரியுமா?
யாருங்க?
அவளேதான் இவள், இவளேதான் அவள்.
ஆமா.
ஏய், அவளை சோதனை பண்றான்.
ஏமா இப்படி நட.
மகாராஜா, மலைநாட்டு கோட்டையா இருந்தா பாதம் அடியாது.
பணியாது.
இவரது வந்து கரெக்டா அச்சு வச்ச மாதிரி பதியுது.
இவள் யார் தெரியுமா?
யாரு?
நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஆலோசித்து நேரிலே பார்க்கும் போது
கோவிந்தா
கொஞ்சமா மலரி விட்ட கண்ணி பாஞ்சாலி.
கோவிந்தா
காவலா வஞ்சக மனதில் எண்ணி, வஞ்சக மனதில் எண்ணி வடிவம் கொண்டு இங்கு வந்தால் அஞ்சாமல் கைகள் விலங்கு பூட்டி அடியன. காவலா, இவள் யார் தெரியுமா?
ஓ, யாருங்க?
பாஞ்சாலியை தான், சந்தேகமே இல்லை.
இவா? ஆ ஆ
இவளை இவளது கைகளில் விலங்கு பூட்டி நம்முடைய பாதாள சிறையில் அடி.
ஆமா, அப்படியே ஆகட்டும்.
அந்த பஞ்ச பரதேசிகளில் ஒருவர் கண்டிப்பாக வர வேண்டும்.
ஆ ஆ,
யார் வருகிறார்கள் என்று பார்க்கலாம்.
கோவிந்தா அண்ணா, பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ?
எங்கடிக்கிறான் கோயிந்தா?
துள்ளி எழும் வள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? கோவிந்தா கோவிந்தா பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி எழும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? கோவிந்தா கோவிந்தா அந்த அதவில் வளர்த்த அந்த அர்ஜுனரை மாலையிட்டேன், அர்ஜுனரை மாலையிட்டு இன்று அம்பலத்தில் போய் தவித்தேன். கோவிந்தா கோவிந்தா அண்ணா, அந்த அதவில் வளர்த்த அந்த அர்ஜுனரை மாலையிட்டேன், அர்ஜுனரை மாலையிட்டு நான் அம்பலத்தில் போய் தவித்தேன். கோவிந்தா அண்ணா கோவிந்தா சாண்டாவனாயிருந்த அந்த காண்டிபனை மாலையிட்டேன், காண்டிபனை மாலையிட்டு இன்று கானகத்தில் போய் தவித்தேன். கோவிந்தா கோவிந்தா! கோவிந்தா! அண்ணா! காண்டாவனம் எரித்தேன், அந்த காண்டிபனை மாலையிட்டேன், காண்டிபனை மாலையிட்டு இன்று கானகத்தில் போய் கழித்தேன். கோவிந்தா! கோவிந்தா!
கொப்படிக்கு காலாயத்தான் துள்ளி கொப்படிக்கு காலாயம் தம்பி விஜயம் கூறவனை போய் தந்தாட்டிய தேடி வர, கூறவனை போய் தந்தாட்டிய தேடி வர, செட்டி வருகிற தேவியார கண்டிகளா, அப்பால வீதியில பாவையார கண்டிகளா, வந்து சொல்லிடுங்க.
16 பெற்று 18 குயில் வைடா.
16 கழிச்சு 16 குயில் வைக்கிறேன்.
பெருவாழ் வாழ்ற.
எந்த சாமி?
யாரா நீ? எந்தல சாமி உந்தல சாமி வராமா?
ஹரே சாமி, பொம்மால குறை வந்துக்குது.
யார் அம்மால குறை வந்து ஜாட்டி கூட தெரியுதுடா.
ஏ வெறால வந்துக்குன்னு சொல்லாத விட்டுறேன்.
குறை வந்துக்குதா?
குறை வந்துக்குதா வெறால வந்துக்குதா?
அரே சாமி, பொம்மால நம்ம நாடு மலைநாடு.
ஓ கைத்து மேலே அடிப்பேன். ஒரு குறை பையன் என்ன வந்து உங்க மேல உங்க ஒரு கவுண்டனை பார்த்து.
ஏய் உங்க அம்மா இல்ல
அரே சாமி, பொம்மால எம்புல் பொண்டாட்டி,
ஓ உன் மூணு பொண்டாட்டியா?
எம்புல் பாசே சாமி, எம்புல் பாசே.
ஓ பொண்டாட்டி. அவன் என்ன கர்மாந்திர பாஷை.
பொம்மால வாயில பூர்ல விடு.
எங்க போய் மேலே ஏத்துங்க? யாரா விடுறவங்க தெரியுங்களா?
அரே சாமி,
வாயில நொய்யிலன்றா அப்போல விடுறதான்.
பொம்மாளே எம்புல் பொண்டாட்டி பொம்மால ஊரு மேல போய் 10 நாள் ஆச்சு.
கம்நாட்டி பையன் கொம்மால கொம்மாலன்ற குறை பையன்.
எம்புல் பொண்டாட்டி ஊரு மேல போய் 10 நாள் ஆச்சு சாமி.
பொண்டாட்டி ஊர் மேல விட்டு உனக்கு நீ என்னடா
அரே சாமி, எம்புல் தொழில் சாமி, குறி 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 சொல்றது சாமி.
ஊர் மேல பார்த்தா அப்படி சொல்றானாக்கா என்ன பொண்டாட்டி ஊர் மேல விட்டுக்கிறாங்க.
நம்ம பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி நம்ம சேர்த்து ரெண்டு பேரும்
ஓ சிங்க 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 சிங்க, ஓ சிங்க, ஓ சிங்க சிங்க சிங்க.
ஏடா அது என்னத்துக்கு சிடி சிடின்னு கூட்டின்னு வர?
எங்க சாமி என்ற பொண்டாட்டி செல்லமா கூப்பிடுறது.
ஓ பியா இன்னும் எப்படிடா இருப்பா பொண்டாட்டியா?
8 நாள் ஆச்சு ஐயா, 8 நாள் ஆச்சு ஐயா, என்ன 10 நாள் ஆச்சு ஐயா, பாவையாரும் என்னை விட்டு
10 நாளாச்சுதையா பாவையாரோ.
ஒரு பிள்ளை தாயுமாவே அம்மையாரே ஆச்சிமாரே ஓடி வர கண்ணிகளா. அரே சாமி, அரே சாமி, உங்க அம்மால எந்த பொண்டாட்டி உம்மால கையில ஒரு பிள்ளைய வச்சுக்கின்னு, பிள்ளை குழந்தை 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 வச்சுக்கின்னு நம்மளை ஊரு மேல போய் 10 நாள் ஆச்சு.
எத்தனை நாளாச்சு? டேய் போல வச்சுக்கலாம். கொய்தே கொய்தே அதே தான் அந்த கட்சி நான் ஏத்தாண்டா வெட்டி போடுறேன். உங்க அம்மால உங்க அம்மால
இன்னும் வரல. நல்லா பாச்சா சாமி?
10 நாளா பொண்டாட்டி விட்டு உனக்கு இங்க என்னடா புடுங்குற வேலை? பொண்டாட்டி கூட போக வேண்டியதானே.
நம்மால ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் சாமி தொழில்.
தொழில் எவனா தள்ளி விட்டானா என்ன மயிர் பிடுங்குவா?
சுவாமி நம்மளாம் சுத்தமான சாமி, நம்மளாம் சுத்தம்.
பின்னா உங்களால கைது சாமி நாத்தாடிட்டு கிட்ட கூட வர மாட்டாங்க யாரும்.
அரே சாமி, செக்கச்சி வந்து இருப்பா சிங்காரமாயிருப்பா, செக்கச்சி வந்து இருப்பா சிங்காரமாயிருப்பா,
ஓ வந்து
புள்ளி உகந்து இருப்பா ஒய்யாரமாயிருப்பா, செக்கச்சி வந்து இருப்பா சிங்காரமாயிருப்பா,
இருப்பா.
ஒரு பிள்ளை தாயுமாவே
எப்படி இருப்பா பொண்டாட்டியா?
அரே சாமி, எம்பல் பொண்டாட்டி உங்க அம்மாலே செக்க சிலேன்னு இருக்கும்.
எப்படியா பையன் என்னவா பண்றது?
அழகு எம்பல் பொண்டாட்டி
ஏய் கிட்ட வராத.
இப்படி இருக்க எம்பல் பொண்டாட்டி.
என்னத்துக்கு நக்கிற மாதிரி இருக்குமா? மொண்டாட்டி தான் சோறு பாக்குறேன், மொண்டாட்டி தான் கரு பாக்குறாளா?
அரே சாமி, எம்பல் பொண்டாட்டி அவ்வளோ அழகு.
ஓ பிரியா போற பொருள் நம்ம மாறியா நம்ம போன வாரம் கொரியா காட்சி கிட்ட போகணுமே, அவனு சோறு பார்த்தாங்க.
குறிகாட்டு போறாங்க, அழகாத்தானே திருவண்ணாமலை போய் பாடுறேன்.
அதுதான் அது மாதிரி தான் மாறன் போய் என்ன பண்ணா தூக்கண்ணில் கொரியா காட்சி கை பிடிச்சி இழுத்துட்டான். சரி கேட்டாத்திரா கொரியாக்காரன் போறான்.
அரே சாமி, எம்பல் பொண்டாட்டி உருகாரே உருகாரே, தாமுகாரே தாமுகாரே, பச்சைமணி பாலமணி புலமணி புழு புழுமணி சாமி.
ஆயா டேய் அடங்கோத்தா புழு மணிடா. அதுல கூட மணிக்குன்னு தெரிஞ்சுக்கிறாள.
கறிவேப்பிலை கறிவேப்பிலை
ஏய் கறி வேப்பல
கறிவேப்பிலை இதெல்லாம் எத்தனை என் பொண்டாட்டி வச்சா சாமி.
இதுரா அந்த கறிவேப்பிலை வித்தாந்தல அதான் மொண்டாட்டியா?
ஆ சாமி.
இதுரா மொண்டாட்டி ஆட்ட வந்தாடா.
ஆ
கறிப்பிள்ளை எடுத்துன்னு வந்தா.
கரியாப்பிள்ளை எடுத்துக்கின்னு வந்தா. அந்த கூட கரியாப்பிள்ளை எடுக்கிற சித்தப்பா இந்த வெயிலுக்கு வதங்க கூடாதுன்னு ஈர துணி நினைச்சு கரியாப்பிள்ளை மேல போட்டுக்கிறான். நம்ம உள்ளகத்தை பார்க்க அதை வாங்க முடியுமா? அப்புறம் காஞ்ச கரியாப்பிள்ளை குத்துட்டாலும் என்ன பண்றது?
வம்பு வம்பு.
துணி தூக்குடின்னு தூக்குனா உள்ள தள்ளுக்குதா கரியாப்பிள்ளைடா வாங்கினேன்.
ஆ.
கொண்டு போய் என் கூச்சாக்கிட்ட ஒரு கத்தை, என் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு கத்தை கொடுத்தேன்.
முன்னாடி தாழ்ச்சாடா?
தால் செலவா?
முன்னாடி தாழ்ச்சாடா?
ஆமா.
தேவடியா தாழ்ச்சிருப்பா தெரியும். உன் பொண்டாட்டி தேவடியாடா?
யார்? டேய், அவ தாலி இல்லடா.
சொட சொன்னு சவுண்ட் வந்துச்சா?
ஓ வந்துச்சு.
சொட சொன்னு சொட சொன்னு வந்தா தேவடியா தான் உன் பொண்டாட்டி.
எப்பா நான் கரியா புள்ளி வாங்கல, என் பொண்டாட்டிட்டு கொண்டு போய் கொடுக்கல.
ஆ ஆ
பொண்டாட்டி கூச்சி சொல்லுவாளா?
டேய்
அருமையா
அருமா அதே தான்
குறி குறி.
முக்காலம் உணர்ந்து சொல்வாள்.
தலை மேல கூட வச்சு நிற்பாளா?
ஆ கையில கோயிந்தே தலைமையில கூட உரி கயிறு தாம்பு கயிறு.
ஏய் அந்த குழந்தை அப்பப்ப பால் சப்பிக்கினே கஞ்சிரா.
ஆ ஆ என்னத்த பார்த்தா?
நான் கூட பார்த்தேன், பால் குடிச்சிருந்துச்சிரா குழந்தை.
குழந்தைய பார்த்தேன். ஆ ஆ
ஏய் உன் பொண்டாட்டி வந்து எங்க மகாராஜா கிட்ட ஏடா கூடமா குறி சொல்ல, எங்க மகாராஜா புடிச்சி பொண்டாட்டி சிறையில போட்டாரு.
ஆ ஆ
ஆஹா
மொத கேட்டு சாவி அருணாச்சல மாமன் கிட்ட இருக்குது. ரெண்டாவது கேட்டு சாவி எங்க மாமா குமார், என் சித்தப்பா குமார் சித்தப்பா. மூணாவது கேட்டு சாவி, ஏன்னா மூணாவது கேட்டு தாங்கிறான் பொண்டாட்டி.
ஆ ஆ
அந்த மெயின் கேட்டு சாவி ஆனந்துக்கிட்டு தான் இருக்குது.
என்ன சாமி ஆனந்த
சாவி வேணும் கொடுத்துருப்பா.
ஓட்டு உருளை இன்னைக்கு உருளை உருளைன்னு கூப்பிட்டாரு, வீட்டுக்கே போக கூடாது.
ஏய் ஒரு சாவி எடுத்து கொடுப்பா.
சாமி உங்க பொண்டாட்டி காட்டு சாமி.
நான் பொண்டாட்டி வச்சுக்கிறேன், சாவியே வேணா வச்சுக்கிறேன். அவன் தள்ளு. ஐயோ ஆனந்த வாயில குரங்கு போட வைக்கிறானே, போல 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 வைக்கிறானே.
சாமி உங்களை ரூம் சாவி குடு சாமி.
காசு ஃபுல்லா தீர்ந்துருச்சுடா. இவனுக்கு மேல அவன் ஒரு பணம் நாட்டுக்குது பண்ண சாமி சாமி விடுறான். ஏப்பா கொண்டாடிட்டு வந்து விட்டுறா.
பொண்டாடி அடிச்சா
கொண்டாடி
பொண்டாடி அடிச்சா போக்கிரி பொடிபடியாக
கொண்டாடி
பொடிபடியாக பொடிபடியாக
ஏய் சாமி, உங்கள் பொண்டாட்டி வந்துச்சா சாமி?
ஓ அதான் விட்டாரா? ஓ புல்புல்.
கண்ணன் என்னும் மாயவன் கருணை செய்ய ஓடிவான், கருணை செய்ய ஓடிவான். கண்ணன் என்னும் மாயவன் கருணை செய்ய ஓடிவான், கருணை செய்ய ஓடிவான். கண்ணன் என்னும் மாயவன் கருணை செய்ய ஓடிவான், கருணை செய்ய ஓடிவான். தங்கை அழைக்கிறேன், தவியால் தவிக்கிறேன், கண்ணா ஓடிவா, மணிவண்ணா தேடிவா. அண்ணா உந்தன் சொல் கேட்டு நான் அத்தின நகரம் தான் சென்றேன். குறி சொல்லி சொல்லலை நான் கேட்டேன், அதை அரசன் வந்து தருவார் என்ற பாவிதுரியன் எல்லைக்கார கிரக சிறையில் தானே என்னை அடைத்தார். என்னும் மாயவா கருணை செய்ய ஓடிவா, கருணை செய்ய ஓடிவா. என் தலசிங்கே
எத்தனை சிங்கை
ஏய் அம்மா, மொண்டாட்டி சாமான்லாம் கரெக்டாகதா பாத்துக்கிடா.
பாக்குற சாமி.
ஏய் ஏய் அந்த பச்சை மணி பால் மணிலாம் எடுத்து வந்தால அந்த மணி கரெக்டாகதா பாடுறா.
பாக்குற சாமி.
போடல.
கட்டாங்க சாமி.
சுவாமி, என்னுடைய அண்ணன் கண்ணனிட்ட கட்டளை பிரகாரம் என்னுடைய உருவத்தை குடத்தியாக மாற்றி அஸ்தினாபுரம் சென்று முக்கால குடிகளையும் பானுமதி இடத்தில் உரைத்து முப்பகலிலே விளையக்கூடிய சென்னலை பெற்று வந்து விட்டோம்.
சாமி. ஆ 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 ஆமாம்.
இதுவரைக்கும் கண்ணீரும் கம்பளமாக பசியும் பட்டினியுமாக இருந்து விட்டோம். இப்பொழுது இந்த சென்னலை கொண்டு போய் என்னுடைய அண்ணாவாகிய கண்ணனிடத்தில் கொடுத்து இந்த பாலைவனத்தை எல்லாம் சோலைவனமாக மாற்றி இருக்கின்ற 27 நாட்களை சுலபமாக காலம் கழிக்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ சுலபமாக கழிக்கலாம். ஆ ஓகே.
புறப்படலாமா? புறப்படும் போது எப்படி புறப்படுவோம் தெரியுமா? நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல நல்ல பாட்டு படிக்க வனம் பாடிதானுங்க.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மகாபாரத காவியத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய பாஞ்சால குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய நாடகத்தின் கதை. பாஞ்சாலி அம்மன் தன்னுடைய உருவத்தை குறத்தியாக மாற்றி அஸ்தினாபுரம் சென்று பானுமதி இடத்திலே முக்கால குறிகளை உரைத்து முப்பகலிலே விளையக்கூடிய சென்னலை பெற்று வருவதோடு இந்த பாஞ்சால குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய நாடகத்தின் கதை நிறைவேறுகிறது. இன்று இரவெல்லாம் கண்டுகளித்த உங்கள் அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் ஸ்ரீ வீரபத்ர சுவாமி நாடக குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களே, இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே ஸ்ரீ வீரபத்ர சுவாமிக்கு மண்டல பூஜை திருவிழா வெகு சிறப்பான முறையில் இருப்பதால்.